ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம நேர்மறையான அப்படிங்கிற ஒரு நல்ல குணத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். நேர்மறையான அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, நம்ம எதையுமே எதிர்மறையாக சிந்திக்காமல், நெகட்டிவா யோசிக்காம, எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குது, எல்லாமே நல்லா தான் நடக்குது, எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு சிந்தனையை வந்து நமக்குள்ளார வளர்த்து கொள்றது, சிந்திக்கிறது தான் வந்து நேர்மறையாக சிந்திக்கிறதுன்னு பொருள். ஸோ இதுக்கு நம்மளை நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கணும். எப்பயுமே வந்து நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய பேச்சுகள், நம்மளுடைய செயல்கள் எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு நம்மளை நம்ம என்ன பண்ணிக்கணும், பழக்கப்படுத்திக்கணும். அப்படி நம்மளை பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இதன் மூலமா நிறைய நன்மைகள் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ இப்போ யாராவது உங்ககிட்ட வந்து நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க அப்படின்னா, ஏதோ வண்டி போயிட்டு இருக்குது, சுமாரா இருக்கேன், எதுவுமே நிலவரம் வந்து சரி கிடையாது, நேரம் சரி கிடையாது அப்படின்னு நெகட்டிவா வந்து பேசாதீங்க அப்படிங்கிறார் இறை தந்தை. அப்படி நம்ம பேசுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஏற்கனவே சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த எண்ணங்களுடைய வைப்ரேஷன் யாரை வந்து தாக்கும்? நம்மளையே தானே நம்ம தாக்கும். நான் சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது அது என்னுடைய எண்ணம் தான், என்னையே தான் திரும்ப திரும்ப வந்து தாக்கும். ஸோ அதுக்கு தான் இறை தந்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி சொல்லாம என்னுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படின்னு சொல்ல பழகுங்க. ஸோ இப்படி நம்ம சொல்றதுக்கு வந்து குறைஞ்சு போயிட மாட்டோம். இதுக்காக நம்ம ஏதாவது செலவு பண்றோமா என்ன? இப்படி நல்லா இருக்கீங்களான்னு உங்ககிட்ட கேட்டவர்களுக்கு இந்த மாதிரி மகிழ்ச்சியான ஊக்க உற்சாகமான வார்த்தைகளை நம்ம சொல்றோம் அப்படின்னா, மானசீகமான முறையில அவங்களுடைய மனசையும் நம்ம என்ன பண்றோம், சந்தோஷப்படுத்துறோம், குஷிப்படுத்துறோம். ஸோ இந்த ஆசீர்வாதம் கூட நமக்கு தான் வந்து சேரும். முடியாது, நடக்காது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் எண்ணத்தையே நம்ம மனசுக்குள்ளார வந்து கொண்டு வரக்கூடாது. என்னால முடியாது, என்னால செய்ய முடியாது, நடக்காது அப்படின்னு வந்து நம்மளை பத்தின எண்ணத்தை தான் நம்ம நெகட்டிவா கொண்டு வரோம். அப்ப இது யாருக்கு வந்து நஷ்டத்தை கொண்டு வருது? நமக்கு தானே கொண்டு வருது. என்னால முடியும். அப்படி சப்போஸ் வந்து முடியல, ஒரு நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன் நடக்குது அப்படின்னா கூட அதுவும் ஒரு நன்மைக்கா எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய கண்ணோட்டத்துல அது நெகட்டிவா இருக்கும், கெடுதலா இருக்கும். நாளைக்கு நாளானைக்கு அது நமக்கு என்ன ஆகும், நன்மையில தான் கொண்டு போய் முடியும். நம்ம நெகட்டிவா நம்மளை பத்தி நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது நல்ல எண்ணமா இருக்கலாம், தீய எண்ணமா இருக்கலாம். என்னால முடியாது, என் தலையெழுத்தே இப்படித்தான் இருக்கு அப்படியெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம தானே நம்மளை பத்தின எண்ணங்களை உருவாக்குறோம். அப்ப நமக்கு தானே அது திரும்ப திரும்ப வந்து நடக்கும்.
அதுதான் சொல்லுவாங்க, சொந்த காசுல தனக்குத்தானே சூனியம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து பாசிட்டிவா நினைக்கிறதுல எவ்வளோ நன்மைகள் இருக்குது. நம்ம மற்றவங்களுடைய குறைகளை வந்து நம்ம பார்க்க மாட்டோம். யார் மீதும் நமக்கு வந்து பொறாமை வராது. யாருடைய குறைகளை மற்றவங்க கிட்டேயும் நம்ம சொல்ல மாட்டோம். எப்பயுமே வந்து நம்மளை பத்தின எண்ணங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கும். நம்ம பாசிட்டிவா யோசிக்க பழகிட்டோம் அப்படின்னா. அப்ப நெகட்டிவா நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நமக்கு நாமே தான் வந்து லாஸை வந்து நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் சொல்றாங்க, சொந்த காசுல தனக்குத்தானே சூனியம் வச்சுக்கிறது அப்படின்னு. அதை ஏன் நம்ம வந்து செய்யணும்? முதல்ல நம்மளுடைய எண்ணம் நம்மளை பத்தி வந்து பாசிட்டிவா இருக்கணும். உண்மையிலே நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஆத்மாக்கள். நம்மளுடைய ஒரிஜினல் பாசிட்டிவானது எது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அமைதியானவங்க தான், நம்ம ஒரு அன்பானவங்க, எல்லா சக்தியும் நிறைந்தவர்கள். நம்ம கிட்ட உண்மையிலேயே அது இருக்கு, பொய் கிடையாது, அது இருக்கு. ஸோ அதை நினைச்சு நினைச்சு நினைச்சுதான் அந்த எல்லா சக்திகளையும் நம்ம என்ன பண்ண முடியும், வெளியில கொண்டு வர முடியும். உண்மையிலேயே நம்ம எல்லாருடைய தலையெழுத்தும் உயர்ந்ததுதான். ஆனா எதனால நம்ம அழிச்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்களாலேயே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், உயர்ந்த தலையெழுத்தை நம்மளாலே தான் வந்து அழிச்சுக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் இறைவன் வந்து உயர்ந்த தலையெழுத்தை தான் வந்து எழுதி வச்சிருக்கிறாரு. நம்மளுடைய செயல்னாலதான் நம்மளுடைய தலையெழுத்தை என்ன பண்ணிக்கிறோம், நம்ம எழுதிக்கிறோம். ஸோ அதை வந்து நம்ம சந்தோஷமா கொண்டு வரணும் அப்படின்னா பாசிட்டிவான எண்ணங்கள் மூலமாக தான், பாசிட்டிவான செயல்கள் மூலமாக தான் என்ன பண்ண முடியும், அதை நம்ம அனுபவிக்க முடியும். நல்ல தலையெழுத்தை நம்ம எழுதி வச்சிருக்கிறோம், அதை எப்படி சந்தோஷமா அனுபவிக்க முடியும்? இந்த பாசிட்டிவான சிந்தனைகள், பாசிட்டிவான எண்ணங்கள் மூலமாக தான். அதனால நம்ம எப்பயுமே பாசிட்டிவா சிந்திக்க பழகுவோம். நல்லது. ஓம் சாந்தி.